ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சருமத்திற்கு அழகு தரும் சில பழங்களை பற்றி நாம் பார்ப்போம். சருமத்திற்கு அழகு தரும் பழங்களில் ஒன்று ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு சருமத்திற்கு பளபளப்பையும் அழகையும் தருகிறது. இதில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சூரிய கதிர்களிடம் இருந்து வெளிப்படும் புற ஊதா கதிர்வீச்சுகளில் இருந்து சருமத்தை பாதுகாக்கிறது. மேலும் சரும அரிப்பு, வேர்வை உள்ளிட்ட பாதிப்புக்கு ஆளாகாமலும் காக்கும். சருமத்திற்கு அழகு தரும் இரண்டாவது பழம் எலுமிச்சை. இதில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. அதனால் சருமத்தின் பளபளப்பை அதிகரிக்க செய்கிறது. இது சருமத்தை பிரகாசமாக்குவதோடு கரும்புள்ளிகள், கரைகள் மற்றும் முகப்பருவை எதிர்த்து போராடுகிறது. மேலும் இது எண்ணெய் பசை சருமத்தை கட்டுப்படுத்துகிறது மற்றும் சருமத்தை புத்துணர்ச்சியூட்டி நீரோட்டத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. சருமத்திற்கு அழகு தரும் மூன்றாவது பழம் பப்பாளி. பப்பாளி சருமத்திற்கு பளபளப்பு, மென்மை மற்றும் பொலிவை தருகிறது. இதில் உள்ள என்சைம்கள் மற்றும் வைட்டமின்கள் சருமத்தை ஈரப்பதமாக்கவும், இறந்த செல்களை நீக்கவும், முகப்பருக்களை குறைக்கவும் உதவுகின்றன. சருமத்திற்கு அழகு தரும் ஐந்தாவது பழம் தர்பூசணி. சருமத்திற்கு ஈரப்பதத்தையும் புத்துணர்ச்சியும் தரும் பழங்களில் தர்பூசணி முக்கியமானது. குறிப்பாக எண்ணெய் பசை உள்ள சருமம், முகப்பரு சருமம் கொண்டவர்கள் இதனை தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். சருமம் பளபளப்புடன் மின்ன தொடங்கிவிடும். சருமத்திற்கு அழகு தரும் ஐந்தாவது பழம் வாழைப்பழம். சருமத்தை ஈரப்பதமாக்கவும் மென்மையாக்கவும் வயதான தோற்றத்தை குறைக்கவும் உதவுகிறது. வறண்ட சருமத்திற்கு இது ஒரு சிறந்த தீர்வாக அமையும்.